ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசுலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு லைஃப் செட்டில்டு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 506 வேகன்சியோட வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் 56,100 ரூபாய் வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். அதிகபட்சமாக 1,77,000 உங்களுக்கான சேலரியாக வந்து வரும். பெண்களுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Freshers இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 14th மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் கேடுங்க நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இது யார் வந்து எடுக்கிறாங்கன்னா, ஸோ UPSC மூலிமா தான் வந்து பார்த்தோன்னா இது வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், upsconline.nic.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அது வந்து பாருங்கள் 15th மேலேருந்து 21 மேக்குள்ளார நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 14th மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் ஹெல்ப்லைனுக்கு வந்து டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்கள் டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸில் வந்து பார்த்தோன்னா நிறைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. பிஎஸ்எஃப்ல வந்து பாருங்கள் ஒரு 186 வேகன்சி, சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸில் வந்து பாருங்கள் ஒரு 120 வேகன்சி, சிஐஎஸ்எஃப்ல ஒரு 100 வேகன்சி. ஸோ அதுக்கப்புறம் இண்டோ டிபெடனில் வந்து பாருங்கள் 58 வேகன்சி, எஸ்எஸ்பியில் வந்து ஒரு 42, இந்த மாதிரி மொத்தமாக வந்து 506 வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை இருக்குது, அதுக்கப்புறம் மதுரை இருக்குது. இந்த ரெண்டு லொக்கேஷனில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு அப்ளை ஃபஸ்ட் அலாட்னே கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை மாதிரி இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து ஃபில் ஆயிரும். நீங்கள் யார் சீக்கிரமாக அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நியர்பை சென்னை சென்டர் வேணும்னா நீங்கள் சென்னை சென்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா மதுரை கிடைக்கும், அப்படி இல்லைனா உங்களுக்கு வேறு சென்டர் தான் வந்து அவங்க வந்து போடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து சீக்கிரமாக அப்ளை பண்ணால் உங்களுக்கு அந்த சென்டர் வந்து கிடைக்கும். ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க இதுக்கு வந்து எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் மினிமம் 20 மேக்ஸிமம் 25 இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்கும். அவங்களாம் 30 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் 28 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Freshers இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது. மீதி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து 200 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுவீங்க. அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டுமே கொடுத்துருக்காங்க. 14th மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாமுக்கான பேட்டர்ன்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்க மாதிரி பேப்பர் 1 பேப்பர் 2 உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா physical standards, physical efficiency test, மெடிக்கல்லாம் வந்து இருக்கும். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மேலாக இருந்தால் 100 மீட்டர்ஸ் வந்து நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேலாக இருந்தால் வந்து கொடுத்துருக்காங்க 18 செகண்ட்ஸில் நீங்கள் ரன் பண்ணணும். அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து 800 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீமேல் வந்து ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் லாங் ஜம்ப்பு, ஷார்ட் புட் இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு கீழே வந்து இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில உங்களுக்கு ஹைட்டு வந்து பாருங்கள், மென்னாக இருந்தால் ஸோ 165 சென்டிமீட்டர், விமனாக இருந்தால் பாருங்கள் 157. செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 81 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். எக்ஸ்பென்ஷனில் வந்து பார்த்தோன்னா 5 சென்டிமீட்டர் வந்து கூட இருக்கணும். வெயிட்டை பொறுத்த வரைக்கும் மென்னுக்கு வந்து 50, விமனுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு 46 வந்து உங்களுக்கு வெயிட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பாருங்கள், ஐ சைட்லேருந்து ஸோ இது எல்லாமே விஷன்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் மெடிக்கல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.